Batticaloa magistrate நீதிமன்றத்திலே காத்தான்குடி போலீசாரினால் தொடுக்கப்பட்ட காத்தான்குடி நகரசபை உறுப்பினர் ஒருவர் உட்பட்ட மூன்று சந்தேக நபர்களுக்கான வழக்கிலே, அதாவது காத்தான்குடியில் உள்ள கான்மூடியினை, அதாவது யூசிக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற கான்மூடியினை இன்னொரு இடத்துக்கு, அதாவது பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய குழி ஒன்று இருந்த இடத்திலே அதை மாற்றி அதை மூடியதற்காக போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இன்றைய தினம் அவர்கள் கைது செய்யப்பட்டு கௌரவ மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே நானும் சிரேஷ்ட சட்டத்தரணி ரகீப் சார் மற்றும் சிரேஷ்ட சட்டத்தரணி ரிஸ்வி மற்றும் சட்டத்தரணி நௌசர், சட்டத்தரணி ரம்சியா உட்பட நாங்கள் 5 சட்டத்தரணிகள் இந்த வழக்கிலே ஆஜராகி அவர்களுக்கான பிணை விண்ணப்பத்தினை முன்வைத்த போது கௌரவ நீதிமன்றமானது எங்களுடைய பிணை விண்ணப்பத்தினை ஏற்றுக்கொண்டு அவர்களை பிணையிலே, அதாவது 2 லட்சம் ரூபாய் ஆட்பிணையிலே, ஒவ்வொருத்தருக்கும் 2 லட்சம் ரூபாய் ஆட்பிணையிலே அவர்களை விடுவித்திருக்கிறது. அவர்களுக்குரிய அடுத்த வழக்கு தவணையாக 23ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு அவர்களுக்குரிய வழக்கு தவணையாக கௌரவ நீதிமன்றம் நிர்ணயித்திருக்கிறது.
இந்த கான்மூடியை சட்டத்தை அவங்க சார்ந்த சட்டத்தை கான்மூடியை இவர்கள் என்ன செய்தார்கள்?
அதாவது மக்களினால் ஏற்கனவே கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அந்த பிரதேசத்திலே உள்ள பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய, உடைந்த நிலையில் காணப்படக்கூடிய, கான்மூடி அற்ற ஆபத்தான நிலையிலே இருக்கக்கூடிய கான்களை சீர் செய்து தருமாறு நகரசபை உறுப்பினர் என்ற அடிப்படையிலே அவருக்கு மக்களினால் கோரிக்கை கடிதங்கள் வழங்கப்பட்டிருந்தன. அந்த கோரிக்கை கடிதத்தின் அடிப்படையிலே அவர் தான் ஒரு நகரசபை உறுப்பினர் என்ற எண்ணப்பாட்டிலே அவர் அந்த நகரசபைக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற அந்த கான்மூடியை எடுத்து ஏற்கனவே காணப்பட்ட ஒரு புலியினை, ஆபத்தான முறையில் காணப்பட்ட ஒரு புலியினை மூடியிருக்கிறார். இதான் நடந்திருக்கிறது என்பதுதான் உங்களுடைய.
நேற்றைய தினம் எனக்கு போலீஸிலிருந்து வந்த அழைப்பை எடுத்து நான் போலீஸுக்கு சென்றிருந்தேன். என்னை வாக்குமூலம் எடுக்கணும்னு சொல்லி அந்த அழைப்பின் பேரில் போன இடத்த எனக்கு எதிராக நகரசபை தவிசாளர் அங்குள்ள எஸ்கே ஸ்டோர் கீப்பர் எனக்கு வழக்குனை பதிவு செஞ்சிருந்தார், முறைப்பாடு ஒன்றை பதிவு செஞ்சிருந்தார். அந்த முறைப்பாடு என்னவென்றால், நான் ஒரு நகரசபையோட ஆர்டியோட கான் மூடி ஒன்றை திருடியதாகவும் அதை நான் திருடி சென்றதாகவும் எனக்கு எதிராக முறைப்பாடு ஒன்று நடைபெற்றிருந்தது. ஆகையினால் நான் அப்படி ஒரு மூடி ஒன்றை நான் அப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடக்கவில்லை. அது என்ன நடந்தது என்றால், கடந்த 6ஆம் மாதம் 10ஆம் தேதி எனக்கு எனது வட்டாரத்தில் உள்ள மக்கள் எனக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தார்கள். இப்படி இந்த இடத்திலே ஒரு கான்மூடி ஒன்று இல்லாமல் இருக்கிறது, இது கடந்த பல வருடங்களாக இப்படிப்பட்ட இடத்துல இந்த மூடி ஒன்று இருக்கி பல கம்ப்ளைண்ட்கள் கொடுத்திருந்தோம், அது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகையினால் இதை வந்து உடனே நீங்க பாருங்கள்னு சொல்லி அந்த இடத்துக்கு நான் 6ஆம் மாதம் 12ஆம் தேதி போய் பார்த்திருந்தேன்.
அந்த இடத்தில் சிறுவர்கள் கூடுதலாக பள்ளிவாசல் ஸ்கூல்களுக்கு செல்ற இடம், அது மிச்சம் சிரமப்பட்டு கொண்டிருக்கும். ஒரு பைசிக்கிள் போறாண்டா கூட அந்த போஸ்டால வளைச்சி போகக்கூடிய ஒரு சிரமமான கஷ்டமான சூழ்நிலையில நான் அந்த விடயத்தை கடந்த சபை கூட்டம் முடிந்தவுடன் கௌரவ தவிசாளர் அவர்களுக்கு எழுத்து மூலம் நான் கடிதம் சமைச்சிருந்தேன். இந்த கான்மூடி சம்பந்தமான தீர்வை எனக்கு பெற்றுத்தரக்கான அனுமதியை தருமாறு நான் சொல்லியிருந்தேன். ஆகவே அந்த அனுமதி எனக்கு கிடைக்கவில்லை. அந்த அனுமதிக்கு எந்தவித பதில்களும் தரவும் இல்லை. ஆகையினாடி கடந்த 20ஆம் தேதி நான் அந்த இடத்துக்கு சென்று அந்த இடத்துக்கு அருமையில் இருந்த ஒரு மூடி ஒன்று இருந்துச்சு. அந்த மூடியை நான் அந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 அடி மட்டில் தேவைப்பட்டுச்சு அந்த இடத்துக்கு கொண்டாடுறதுக்கு. அதன் ஊடாக இருந்த இடத்துல ஒரு வாகனம் ஒன்று இருந்துச்சு. அந்த வாகனத்தின் ஊடாக தள்ளி அந்த இடத்துக்குரிய அந்த மக்களோட தீர்வை நான் தற்காலிகமாக முடிச்சு வச்சிருந்தேன். அந்த தீர்வுக்கு அமைய நான் அந்த மூடியை 5 அடி மட்டில் தள்ளி அந்த இடத்தை மூடி நான் அந்த இடத்தில் நானும் எனது இரு நண்பர்களும் இருந்து அந்த வேலை திட்டத்தை செஞ்சு அந்த மக்களுடைய குறையை நான் முடிச்சிருந்தேன். ஆகவே அது நான் செஞ்ச குற்றம் என்று கௌரவ தவிசாளர் இது ஒரு அரசியல் பழிவாங்கலாக என்னை மட்டம் தட்டணும் என்ற முறையில நான் எங்கள் சபையிலே நாங்கள் மொத்தம் 18 பேர் இருக்கிறோம். ஆகையினாலே அவர்கள் மாத்திரம் அந்த சேவைகளை செய்ய வேண்டும், மற்றவர்கள் அந்த சேவையை செய்யக்கூடாது என்ற ஒரு அரசியல் பழிவாங்கல் இது. தன்னை குறித்து என்னை மட்டம் தட்டணும் என்று, எனக்கு அவமான பேரை ஏற்படுத்தணும் என்று இந்த என்னை குறித்து இந்த நோக்கத்தை செய்யப்பட்டிருக்கு. ஆகையினாடி சட்டம் நியாயமான கடமையை ஒழுங்கான முறையில் செஞ்சிருக்கிறது. ஆகையினாடி நாங்கள் இதுக்கு எதிராக இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்திலே நான் இதுக்குரிய நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். அதே போன்று எங்களது நகரசபை ஊடான உறுப்பினர்கள் அனைவரும் எங்களது பணியை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தும் செய்வோம். இப்படியான இந்த சம்பவங்களுக்கு நாங்கள் அலட்சியம் இல்லாமல் மக்களுக்காக எங்களது உயிர் இருக்கும் மட்டும் நாங்கள் அதை குரலை கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இப்ப அந்த கான்மொழி வந்து ஸ்டோர்ல இருந்து எடுத்தேன்னு சொல்றாங்க.
இல்ல, அது பொது இடத்துல நான் சொல்றேன், நான் போகும்போது நான் குறிப்பிட்ட இடத்துல இருந்து ஒரு 5 அடி தள்ளி தான் அந்த மூடி இருந்துச்சு.
இந்த கம்ப்ளைண்ட் அவங்களோட
அவங்க மூடி ஸ்டோர்ல இருந்து நாங்கள் களவாடி தின்றதாக.
ஸ்டோர் கீப்பர் உத்தியோகம் நியமிக்கப்பட்டிருக்காரா?
அப்படி ஒரு ஸ்டோர் ஒன்று நான் நகரசபையில் இருக்கிறேன். அப்படி ஸ்டோர் இருக்கிறது எனக்கே தெரியாது. அப்படி அந்த ஸ்டோர்ல எங்க மூடி இருக்கிறது கூட எனக்கு தெரியாது.
அப்ப உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் யாரு?
கௌரவ தவிசாளர் அவர்கள் ஸ்டோர் கீப்பரை வச்சு கம்ப்ளீட் பண்ணிக்க போலீஸ்ல முறைப்பாடு செஞ்சுக்க. மக்கள் கம்ப்ளைனுக்கு அடுத்ததாகத்தான் நான் கௌரவ தவிசாளருக்கு நான் பல முறை தொலைபேசியில் அழைப்பு விடுத்திருக்கேன். இந்த வேலை திட்டம் செய்யும் முதல் நாங்கள் அழைப்பு விடுப்போம், எந்தவித ஆன்சரும் பண்ண மாட்டார். அதே போன்று நாங்கள் கடிதம் மூலம் சமைப்போம், எந்தவித கடிதத்துக்கும் எங்களுக்கு பதில் தர மாட்டார். அப்ப நாங்கள் ஒரு கௌரவ உறுப்பினராக இருந்து எங்களுக்கு நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் சும்மா சபைக்கு மட்டும் போவதா? எங்களை மக்கள் நாடுகிறது, நம்புகிறது. இந்த ஊர் மக்கள் என்னை மற்ற மற்ற மெம்பர்களை நம்பி கடிதங்கள் தருது. அந்த கடிதத்துக்கு நாங்கள் மக்களுக்கு சேவை செய்யவில்லை என்றால் நாங்கள் என்னத்துக்கு அந்த வாக்கெடுத்து இந்த சபைக்கு செல்ல வேண்டும்?